3500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பட்டாசு இருக்குது பாருங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பெரிய இந்த காம்போ ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஐட்டத்துக்கு மேலே இருக்குங்கிறாங்க. 40 ஐட்டமும் பார்த்தீங்கன்னா என்னடா குழந்தைங்களுக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. ரேட்டு குவாலிட்டி அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இசைப்பிரியா கிராக்கர்ஸில் குவாலிட்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டாசும் பேசும், இதனோட வந்து குவாலிட்டியும் பேசுங்க. குழந்தைங்க பெரியவங்களுக்கு மிடில் ஏஜ் எல்லாமே இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான வந்து ஃப்ளவர் பாட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கம்பி மத்தாப்பு, ஹைட்ரோபிராம பெரியவங்க பாருங்க பட்டாசு வெடிக்கிறது இது இருக்குது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி லக்ஷ்மி வெடி இருக்குது பெரியவங்களுக்கு. அதே மாதிரி சின்ன பிள்ளைங்களாம் லைக் பண்ணக்கூடிய வந்து மணி இந்த பேங்க், காசை கரியாக்குறேன்னு நினைக்காதீங்க, பணமாக கொட்டுது இதெல்லாம் இந்த வெடி வெடிச்சா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சியான இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் ராக்கெட் இந்த பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து டெக்ஸ்டைல் வீடியோ இது மாதிரி நிறையா பார்த்துருப்பீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபுல்லாகவே இருக்குது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் வீடியோ வந்து அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா வந்து சிவகாசியிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சர் கிட்டேருந்து வந்திருக்குங்க. ஆமாங்க, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து மேனுஃபேக்சர், அதாவது பார்த்தீங்கன்னா இசைப்பிரியா கிராக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட வந்து நம்ம சேனலுக்கொசரம் பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா என்ன அனுப்பிச்சி விட்ருக்குறாங்கன்னு பார்க்கலாம். லிஸ்ட்டு அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 40 ப்ராடக்ட்டுக்கு பக்கமாக இருக்குங்க லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா. இதனோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 3500 ரூபா சொல்லியிருக்கிறாங்க. இது என்னென்னு நம்ம பார்க்கலாம், எவ்வளோ பட்டாசு இருக்குது என்னன்னு பார்க்கலாம். ஒரு 3500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பட்டாசு இருக்குது பாருங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பெரியவங்களுக்கு தேவையான எல்லா பட்டாசுமே இருக்குங்க. கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே எல்லாமே தெரியுது. இது நம்ம இப்போ வந்து அடுக்கி என்னென்ன இருக்குன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், தொடர்ந்து பாருங்க. அப்படியே இந்த காம்போ ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஐட்டத்துக்கு மேலே இருக்குங்கிறாங்க. 40 ஐட்டமும் பார்த்தீங்கன்னா என்னடா குழந்தைங்களுக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. குழந்தைங்க பெரியவங்களுக்கு மிடில் ஏஜ் எல்லாமே இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான வந்து ஃப்ளவர் பாட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கம்பி மத்தாப்பு, ஹைட்ரோபிராம பெரியவங்க பாருங்க பட்டாசு வெடிக்கிறது இது இருக்குது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி லக்ஷ்மி வெடி இருக்குது பெரியவங்களுக்கு. அதே மாதிரி சின்ன பிள்ளைங்களாம் லைக் பண்ணக்கூடிய வந்து மணி இந்த பேங்க், காசை கரியாக்குறேன்னு நினைக்காதீங்க, பணமாக கொட்டுது இதெல்லாம் இந்த வெடி வெடிச்சா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சியான இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் ராக்கெட் இந்த வருஷம் ஃபுல்லாகவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஃபேன்சி ஐட்டங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஃபுல்லாக ஒரு ஃபேன்சி ஐட்டம் நைட்டில் வெடிக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் இருக்குது, சாட்டை எல்லாத்துக்கும் பிடிச்சமான சாட்டை இருக்குது, ட்ரோன் இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சின்ன பிள்ளைங்க லைக் பண்ணுற பிஜிலி வெடி இருக்குது, எல்லாமே இருக்குங்க. கம்பி மத்தாப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்னது பெருசு, அதே மாதிரி 15 இன்ச்சு 30 இன்ச்சு எல்லாமே கலந்து கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இருக்கக்கூடிய பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 ஷர்ட் வெடி இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்போவோ வந்து கலந்து தான் வச்சிருக்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு லேட்டஸ்டான இதுன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஈமு எக் அப்படின்னு. இது வந்து பற்றி வச்சிங்கன்னா பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலூன் மாதிரி வரும். இது ஒரு ஃபேன்சி பட்டாசாக தான் இருக்குது. இவ்வளோ தான் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க, ஏகப்பட்டது இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 12 ஸ்டார்னு இருக்குது பட்டாசு. எல்லாமே நிறையா வெடி இருக்குங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மோட்டு பொட்லு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக்கல் இது மாதிரி நல்லா அழகாக விரிஞ்சு கிட்டத்தட்ட வரக்கூடிய ஐட்டம். இதெல்லாம் இது மட்டும்தான் இருக்குது இவங்ககிட்ட அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இசைப்பிரியா கிராக்கர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சிவகாசிலேயே வந்து ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங்னு சொல்லலாம். இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா A to Z எல்லாம் கிட்டத்தட்ட 100லேருந்து 200 வெடிக்கு பக்கமாக இருக்குது. நாம் இந்த காம்போக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அப்படின்னு கிடையாதுங்க. ஃபுல்லாக நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணி பார்க்கணும்னா இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். அப்படி உங்களுக்கு இடம் தெரியலையா ஸ்க்ரீனில் நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சண்டேவும் உங்கள் ஷாப் இருக்குது, நேரடியாக விசிட் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஃபண்டு சீட்டு நடத்துறீங்க, ஒரு கிஃப்ட் ஒரு 20 பேர்த்துக்கு வாங்கி கொடுக்கணும், உங்கள் கம்பெனியில் வேலை செய்கிற பசங்களுக்கோ அல்லது ஃபேமிலிங்களுக்கோ யாருக்காவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த காம்போ ஆஃபர் மட்டும் இல்லைங்க, நீங்களும் நேரடியாக போய் ஏதோ ஒரு காம்போ ஆஃபர் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இதை வச்சு நீங்கள் பண்ணணும், வேறு வியாபாரம் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் தாராளமாக அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இவங்ககிட்ட நிறைய கிராக்கர்ஸ் இருக்குது. நேரடியாக போக முடியலன்னு வச்சுக்க ஆன்லைன் சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. இவங்களோட வெப்சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். அதில் A to Z நீங்களும் ஆர்டர் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா லைவாகவே நீங்கள் கால் பண்ணீங்கன்னா போதும், மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும். வாட்ஸ்அப்பில் இந்த சிவகாசியில் இருக்கிற கடலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வெடியும் A to Z எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வருங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து காம்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான ஒரு பாக்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 500-600 பாக்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டே, அதாவது பார்த்தீங்கன்னா சிவகாசியில் வந்து கிராக்கர்ஸ் என்ன ரேட்டுக்கு உற்பத்தி பண்ணுறாங்களோ அந்த ரேட்டுக்கே நீங்கள் வாங்கலாம். ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் வாங்குறீங்களோ வாங்கலையோ அது அடுத்த கட்ட பிரச்சனைங்க. நீங்கள் ஒன்ஸ் இவங்க ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் 1க்கு 100 கடை கூட போய் பாருங்கள். அந்த அளவுக்கு விசிட் பண்ணி பார்த்துட்டு கூட வருவீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு குவாலிட்டி அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இசைப்பிரியா கிராக்கர்ஸில் குவாலிட்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டாசும் பேசும், இதனோட வந்து குவாலிட்டியும் பேசுங்க.